Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு லஞ்சுக்கு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குருவலை மீனோட தலை குழம்பு தான். இந்த குழம்பு ஆக்சுவலாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தலைனாலே எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஆனால் எப்பவும் இது வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக கிடைக்காது. கிடைக்கும்போது இதை வாங்கி செய்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோவில் இந்த தலை குழம்பு எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி இந்த முக்கால் கிலோ குருவலை மீன் தலை. ஆக்சுவலாக இந்த மீன் தலையில் வந்து நம்ம மாங்காய் அப்புறம் வந்து மிளகாய் சேர்த்து இந்த குழம்பு வைக்க போகிறோம். இந்த குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான மசாலாக்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கி இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு வத்தல் பொடி, ஒரு டீஸ்பூன் ஜீரகப்பொடி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி. இதோடு வந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக பூண்டு, இது இவ்வளவும் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி முதல்ல எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு வைக்கிற பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். பாத்திரம் சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சூடாகட்டும். சூடாகிட்டு இப்போ தாளிக்கிறதுக்காக நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரியட்டும். நல்லா செவக்க பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்து கொஞ்சம் நல்லா வேக முடிய வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகாய் அஞ்சு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதோட இதில் போட்டுக்கலாம். ரொம்ப வேக வைக்கணும்னு சொல்லி வேண்டாம், இது லேசாக ஊற்றிக்கலாம். இதோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அந்த தக்காளியை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம இதோட சேர்த்து இந்த பச்சாளி இந்த பச்சை ஸ்மெல், தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகும் வரைக்கும் கொஞ்சம் எண்ணெயில் இப்படி வதக்கிக்கலாம். தக்காளி எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதோட ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவை கொஞ்சம் இந்த எண்ணெயில் நல்லா வேக விடுவோம். நான் இதில் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கரைசலை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கொதிக்கட்டும். இப்போ நம்ம குழம்பு கொதிச்சிச்சு. இப்போ நமக்கு குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த மீன் தலையை சேர்த்துக்கலாம். மீன் தலையை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க மாங்காய் ஒரு அஞ்சு பீஸ் மாங்காய் வச்சுருக்கேன். இதை இதோட சேர்த்து மூடி போட்டு கொதிக்க விடலாம். இப்போ இந்த மீன் குழம்பு ரெடி ஆகிட்டான்னு பார்க்கலாம். அருமையாக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இனி வந்து இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் மல்லி இலையும் போட்டுக்கலாம். ஆக்சுவலாக அந்த தலை வந்து பெரிய தலைகள் எப்போவுமே மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்காது. இப்படி கிடைக்கிற நேரத்தில் நீங்கள் இதே போல் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.